கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் முத்தையா சாமி என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, தூத்துக்குடியில் இருக்கிறவர்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். குடும்பத்திற்கிற பாடுகள் வேதனைகள் அத்தனையும் மாற வேண்டும். குடும்பத்தை கர்த்தர் நினைத்தருளி ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 115:12 வசனத்தில் கர்த்தர் ஆரோனை நினைத்தருளினா ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதித்தான். இப்பொழுது முத்தையா சாமி அவங்க குடும்பத்தை நினைத்து அவங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கலாமா? பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் நினைத்தருளுவா, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாம். தகப்பனே, தகப்பனே, முத்தையா சாமி அன்பு சகோதரருக்காக அவங்களுடைய குடும்பத்திற்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. நினைத்தருளும், நன்மையினால் நினைத்தருளும், கிருபையினால் நினைத்தருளும், ஆசீர்வாதத்தினால் நினைத்தருளும். யார் யாரெல்லாம் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனைவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய நன்மை உண்டாகட்டும். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 128:2 வாசித்து பாருங்கள். சங்கீதம் 128:4 வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஒரு கூட்டத்தில் நான் கேட்டேன், இந்த வசனத்தை சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிக்கிற வசனத்தை எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு கேட்ட உடனே உள்ளே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். நான் கேட்ட கேள்வியை எனக்கே பதிலாக வருது. சொல்லட்டுமா? எவ்விதமாய்? நான் சொல்கிறது அப்படியே விசுவாசிங்க. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்க அவ்விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனா இருந்தால் மாத்திரம் போதும். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 22வது சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் விசேஷித்த கிருபை இறங்குகிறது. அதே போல நீதிமொழிகள் 22:4 வாசித்து பாருங்கள். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திற்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷியா நீங்கள் இருந்தால் உங்களுக்கு வருகிற பலன் என்ன தெரியுமா? ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் சரியாக சொல்லுவீங்க. முழு வேதாகமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன்னா யாரு? ஆபிரகாம். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிப்பதற்காக சோதித்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆதியாகமம் 22வது அதிகாரம். எதற்காக சோதிச்சா? ஒரு முறை நான் 68வது முறை பைபிளை நான் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் என்று கேட்கிறாரு, நான் ஆபிரகாமை எதுக்காக சோதிச்சேன் தெரியுமா ஜெயசீலன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், கீழ்ப்படுகிறானா இல்லையா என்று பார்ப்பதற்காக. ஆண்டவர் சொன்னார், சரிதான். மறுபடி கேட்டார், எதற்காக? அப்போந்தான் ஆண்டவர் கேள்வி கேட்குறாருன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியல, எதுக்குன்னு தெரியல ஆண்டவர். ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமம் 22:12 வசனத்தை வாசித்து பாரு. நீ உன் பிள்ளையாண்டனுக்கு ஒன்றும் செய்யாதே, உன் பிள்ளையாண்டனை கையை போடாதே. இப்பொழுது எப்படி? இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்படியே அரண்டு போனேன். கர்த்தர் ஆபிரகாமை சோதிச்சதுக்கு காரணம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுகிறானா பயப்படுகிற இல்லையா அப்படின்னு சோதிச்சு பார்க்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன தெரியுமா? என்ன ஆண்டவர் சொன்னார் அப்படியே செய்கிறதான் கர்த்தருக்கு பயப்படுற பயங்க. அப்போ அந்த ஆண்டுகிட்ட சொன்ன, ஆண்டவரே இதுவரைக்கும் நீங்கள் சோதிச்சு பார்க்கல, இதுவரைக்கும் அறியலையா ஆண்டவரே, நானும் உமக்கு பயந்து நடக்கணும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொரு மனுஷனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. ஆதியாகமம் 22:12 கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஆபிரகாம் இடத்துல கர்த்தர் பார்த்தாரு. ஆதியாகமம் 22:17, 18 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நட்சத்திரத்தை போல எண்ண முடியாத ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், கடற்கரை மணலை போல எண்ண முடியாத பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், இந்த ரெண்டையும் கர்த்தர் கொடுத்தார். எதுக்கு தெரியுமா? கர்த்தருக்கு பயந்ததுக்கு அப்புறவு தான். கர்த்தருக்கு பயந்ததுக்கு அப்புறம்தான். இன்னைக்கு நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனா மனுஷியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணி முடியாத நன்மைகள், எண்ணி முடியாத கிருபைகள், எண்ணி முடியாத ஆசீர்வாதங்கள், எண்ணி முடியாத செல்வங்கள், எண்ணி முடியாத சிறப்புகள், எண்ணி முடியாத மகிமையான காரியங்களை நடத்துவா. உங்களுக்கு ஒரு காரியம் தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுற பயனா என்ன தெரியுமா உங்களுக்கு? வேதம் உபாகமம் யோபு 28:28, கர்த்தர் மனிதனை நோக்கி, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம் என்றார். இன்னைக்கு நீங்கள் ஞானமாக இருக்கணும்னா கர்த்தருக்கு பயப்படணும். நீதிமொழிகள் 1:9, நீதிமொழிகள் 7:9, நீதிமொழிகள் 1:7, இந்த வசனங்களை வாசித்து பார்த்தா கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தின் ஆரம்பம். ஒரு மனிதர் அவர் சாட்சியை சொன்னார், என் இருதயமே புல்லரித்தது. அவர் சினிமா துறையில் பணியாற்றுகிறவர், கர்த்தருக்கு பயந்து வேலை பார்க்கிற ஒரு தெய்வ மனிதர். அவர் சொன்னார், பிரதர், என்னுடைய பணி பெண்களுக்கு ஆடை அனுபவிக்கிறது, பெண்களை அழகுபடுத்துவது, ஆடைகளை உடுத்து வைப்பது, அவர்களுக்கு மேக்கப் போடுவது. இப்படி மேக்கப் போடுகிற எல்லாருமே பாவத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் பெண்களுக்கு மேக்கப் போடும் பொழுதெல்லாம் என் இருதயம் சொல்ல, நீ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதன், ஒரு தப்பான எண்ணம் கூட இருக்காது பிரதர். ஆண்டவர் என் எண்ணத்தை மாற்றினார், என் செயலை மாற்றினார். கர்த்தர் இன்றைக்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இப்பொழுது நான் அந்த தொழில் செய்யலை, ஆனால் கர்த்தர் என்னை பல ஆயிரங்களுக்கு அதிபதியாய், கோடிகளுக்கு அதிபதியாய் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். காரணம், நான் கர்த்தருக்கு பயந்து, என் மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்தபடியினால். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே உமக்கு பயந்து நடக்கணும், உமக்கு பயந்து பேசணும், உமக்கு பயந்து செயல்படணும். நீங்கள் நான் காரியத்தை சொல்லட்டுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் வேற எந்த சக்திக்கும் பயப்பட மாட்டான். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் மனுஷனுக்கு பயப்பட மாட்டான். இன்னைக்கு மனுஷனுக்கு நம்ம பயப்படுறோம்ல. நீதிமொழிகள் 29:25, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலோ அது நீதியும் சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் பெயரும் புகழும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் கொண்டு வரும். இன்னைக்கு நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களா இருந்தால் நான் சொல்லட்டுமா, மனுஷன் இல்லை, கர்த்தர் உங்களை புகழ்வார். இன்னைக்கு பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு முக்கியமானது அப்படின்னு கேட்டால் அழகு, அழகு. ஆனால் நீதிமொழிகள் 31:30 சொல்கிறது, அழகும் சௌந்தரியமும் வஞ்சனம் உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை புகழப்படுவான். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக இருந்தால் கர்த்தர் புகழ்வா. நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக இருந்தால் தேவனாகிய கர்த்தர் புகழ்வா. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாய் மனுஷியாய் அவர்களை ஆசீர்வதிச்சிருங்க. அப்படியே செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உண்டாயிருக்கும். ஆமென், ஆமென்.